உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பேரதிர்ச்சி கொடுக்க போகும் ஆதாரம். கேரளா வேலூரில் வக்புக் வாரியம் செய்துள்ள அதிர்ச்சி சம்பவம். வீடியோக்களுடன் விரைந்த மத்திய சிறுபான்மை கமிட்டி குழு. வணக்கம் நண்பர்களே. இந்தியா முழுக்க உள்ள பலரது சொத்துக்களை அவர்களுக்கு தெரியாமல் வக்புக் வாரியம் அபகரித்துக் கொண்டு வருவதாக தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் எழுந்து வந்ததால் வக்புக் வாரிய திருத்த தடை சட்ட மசோதாவை மத்திய அரசு கொண்டு வந்தது. இதற்கு எதிர்க்கட்சிகள் கொடிபிடித்த போதும் ஆதரவும் அதிகரித்தது. குறிப்பாக தமிழ்நாட்டிலேயே திருச்சி உள்ளிட்ட பல ஊர்களில் உள்ள ஏழை எளிய மக்களின் சொத்துகள் வக்புக் வாரியத்திற்குள் இருந்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. அதோடு 1000 கோடி ஆண்டு பழமை வாய்ந்த ஒரு இந்து கோவிலும் வக்புக் வாரியத்துக்குள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இப்படி இந்தியா முழுக்க உள்ள பல அதிர்ச்சி ஆதாரங்கள் மக்களவையில் வெளியிடப்பட்டது. அதன் பிறகு அந்த மசோதா நிறைவேற்றப்பட்டு சட்ட வடிவம் பெற்றது. ஆனால் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் உச்சநீதிமன்றத்தில் இதற்கு எதிராக மனு தாக்கல் செய்ததால் ஒரு வாரத்துக்கு வக்புக் வாரியத்தில் புதிய பணி நியமனம் செய்ய வேண்டாம் என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி sanjeev kanna உத்தரவு போட்டுள்ளார். இது எதிர்க்கட்சிகளுக்கு உற்சாகத்தையும் பாஜகவுக்கு அதிர்ச்சியையும் கொடுத்திருக்கிறது. இதன் காரணமாகவே பல பாஜக எம்பிகள் உச்சநீதிமன்றத்தின் இந்த செயல்பாட்டை கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்திய அரசு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அதற்கு தடை போடுவதா? அப்படியென்றால் நாட்டில் மத்திய அரசும் தேவையில்லை, மாநில அரசும் தேவையில்லை, உச்சநீதிமன்றம் ஒன்றே போதுமே என்று பல பாஜக புள்ளிகள் ஆவேச கருத்தை வெளியிட்டு வருகிறார்கள். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் இன்னும் ஒரே வாரத்தில் வக்புக் வாரியம் அபகரித்து வைத்திருக்கும் மேலும் பல சொத்துக்களின் ஆதாரங்களை உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க மத்திய சிறுபான்மை கமிட்டி குழு தயாராகி வருகிறது. இதற்காக ஏற்கனவே கேரளா சென்றிருந்த அவர்கள் அங்குள்ள கிறிஸ்தவர்களின் நிலங்களை அவர்களுக்கு தெரியாமல் வக்புக் வாரியம் அபகரித்த ஆதாரங்களை திரட்டியவர்கள் பாதிக்கப்பட்ட மக்களிடத்தில் விசாரணை நடத்திய வீடியோக்களையும் டெல்லி கொண்டு சென்றுள்ளார்கள். இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் உள்ள வேலூரிலும் பல ஏழை மக்களின் விவசாய நிலங்கள் வக்புக் வாரியத்துக்குள் இணைக்கப்பட்டிருக்கும் தகவல் அடிப்படையில் அது சம்பந்தப்பட்ட நில உரிமையாளர்களை நேரில் சந்தித்த மத்திய சிறுபான்மை கமிட்டி தற்போது தகவல்களை சேகரித்துக் கொண்டு வருகிறது. கேரளாவைப் போலவே வேலூரில் நடந்துள்ள இந்த நில அபகரிப்பு குறித்த வீடியோ மற்றும் அந்த சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து ஆதாரங்களையும் திரட்டி வரும் மத்திய சிறுபான்மை குழு அந்த மக்களிடமும் வக்புக் வாரியத்தால் தாங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதை வீடியோ ஆதாரங்களாக எடுத்து வருகிறார்களாம். அதோடு அவசியப்பட்டால் அவர்களை உச்சநீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தவும் திட்டமிட்டுள்ளார்களாம். இப்படி ஏற்கனவே வக்புக் வாரியத்தால் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டு இருப்பதை உச்சநீதிமன்றத்திற்கு பட்டியல் போட்டுக் கொடுத்திருக்கும் மத்திய சிறுபான்மை கமிட்டி குழுவினர் தற்போது இன்னும் 2 முக்கியத்துவம் வாய்ந்த நில அபகரிப்பை உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப் போகிறார்கள். இப்படி அவர்கள் கொடுக்கும் இந்த ஆதாரங்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு பேரதிர்ச்சியை கொடுக்கப் போகிறது என்றும் டெல்லி வட்டாரங்களில் கூறுகிறார்கள்.
அடுத்த செய்தி. திமுகவுக்கு நீதிபதி anand venkatesh கடும் எச்சரிக்கை. அமைச்சர் ponmudi யை நெருங்கும் ஆபத்து. திமுகவின் அமைச்சர்கள் ஐ. பெரியசாமி, தங்கம் தென்னரசு ஆகியோரின் சொத்து குவிப்பு வழக்கு முடிவுக்கு வந்த நிலையில் அவற்றை மறு விசாரணைக்கு எடுத்தவர் நீதிபதி anand venkatesh. இந்த நிலையில் தற்போது பொதுவெளியில் சைவம் வைணவம் குறித்து அருவருப்பாக பேசிய அமைச்சர் ponmudi வழக்கும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேசனிடம் சிக்கியுள்ளது. குறிப்பாக அவரது பேச்சுக்கு அவரை கைது செய்ய முடியுமா முடியாதா என்று தமிழக டிஜிபியை நோக்கி கேள்வி எழுப்பியிருக்கும் anand venkatesh, இன்னும் ஒரு வாரத்துக்குள் அமைச்சர் ponmudi யை தமிழக போலீஸ் கைது செய்யவில்லை என்றால் வேறு மாநிலத்திலிருந்து போலீசார் வந்து எஃப்ஐஆர் போடுவார்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்று திமுகவுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார். இது மு.க. ஸ்டாலினுக்கு கடுமையான அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. தமிழக போலீசார் தனது கட்டுப்பாட்டில் இருப்பதால் அமைச்சர் ponmudi மீது கைது நடவடிக்கை எடுப்பதற்கு தடை போட்டு வைத்திருக்கிறார் மு.க. ஸ்டாலின். ஆனால் இப்போது இந்த விவகாரத்தில் anand venkatesh இறுதி கெடு வைத்து விட்டதால் எப்போது வேண்டுமானாலும் அமைச்சர் ponmudi கைது செய்யப்படலாம். அப்படி அவர் மீது வேறு மாநில போலீசார் எஃப்ஐஆர் பதிவு செய்தால் அவரை மு.க. ஸ்டாலின் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்காத பட்சத்தில் தமிழக ஆளுநர் ரவியே டிஸ்மிஸ் செய்யலாம் என்று நிலை உருவாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் மத்திய அமைச்சர் amithsha AIADMK BJP கூட்டணியை உறுதிப்படுத்திவிட்ட நிலையில்தான் எந்த மேடையில் ஏறினாலும் அவரை விமர்சனம் செய்வதையே வாடிக்கையாக்கிவிட்டார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அதிலும் கடந்த சில தினங்களுக்கு முன்பு amithsha அல்ல, எந்த ஷா வந்தாலும் தமிழ்நாட்டை ஆள முடியாது என்று ரொம்பவே ஆவேசமாக பேசியிருந்தார் மு.க. ஸ்டாலின். அவர் பேசிய அந்த வீடியோவை மத்திய உளவுத்துறை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து டெல்லிக்கு அனுப்பியுள்ளது. இதனால் அடுத்தபடியாக திமுகவுக்கு எதிராக amithsha தனது ரியாக்ஷனை வெளிப்படுத்துவார் என்றும் கூறப்படுகிறது. அதிலும் இதுவரை modiக்கு எதிரான அரசியல் செய்து வந்த மு.க. ஸ்டாலின் இப்போது amithshaவுக்கு எதிராக திரும்பிவிட்டார். 2026இல் தனது ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று amithsha அதிதீவிரம் காட்டி வருவதால் தான் வெளியிடும் ஒவ்வொரு அறிக்கையிலும் அவரை தீவிரமாக விமர்சனம் செய்து வருகிறார். இந்த நிலையில்தான் தமிழ்நாட்டு அரசியலில் amithshaவுக்கு எதிராக மு.க. ஸ்டாலின் எப்படிப்பட்ட கருத்துக்களை வெளியிட்டு வருகிறார் என்பதை உளவுத்துறை உன்னிப்பாக கவனித்து அது குறித்த தகவல்களை உடனுக்குடன் டெல்லிக்கு அனுப்பி கொண்டிருக்கிறது. இதனால் அடுத்தபடியாக amithsha மு.க. ஸ்டாலினுக்கிடையே அரசியல் மோதல் பெரிய அளவில் வெடிக்கும் சூழல் உருவாகி இருக்கிறது. அடுத்த செய்தி. annamalaiயை காப்பியடிக்கும் எடப்பாடி விஜய். மே மாதம் இறுதியில் பாத யாத்திரை செல்லும் எடப்பாடி. தமிழக பாஜக தலைவர் annamalai அரசியலுக்கு புது வரவாக இருந்தாலும் அவர் பாஜகவின் மாநில தலைவராக இருந்த 4 ஆண்டுகளில் அதிரடியான அரசியல் செய்தார். குறிப்பாக அவர் செய்த என் மண் என் மக்கள் பாத யாத்திரை முக்கியத்துவம் வாய்ந்தது. பாஜக என்கிற ஒரு கட்சி இருப்பதை குறைவான மக்களுக்கு மட்டுமே தெரிந்திருந்த நிலையில் annamalai தலைவரான பிறகுதான் பட்டி தொட்டி எல்லாம் அந்த கட்சி போய் சேர்ந்தது. இதற்கு அவரது என் மக்கள் பாத யாத்திரையே முக்கிய காரணம். அதன் மூலம் மக்களை நேரில் சந்தித்து annamalai பல கிராமங்களில் பாஜகவின் கொடியேற்றி வைத்தார். இதன் மூலம் கிராமப்புறங்களில் பாஜக வளரத் தொடங்கியது.
அதோடு பிரதமர் மோடியின் திட்டங்களை தமிழக மக்களிடையே கொண்டு சேர்த்ததும் annamalaiதான். இதன் காரணமாகவே தற்போது புதிய தலைவராக இருக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே இருந்த வாக்கு வங்கி குறைந்தால் அது அவரை விமர்சனத்திற்கு உள்ளாக்கும். அதன் காரணமாகவே அவரும் annamalai பாணியில் அரசியல் செய்ய முயற்சித்து வருகிறார். இந்த நேரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியும் தற்போது annamalai பாணி அரசியலை கையில் எடுக்கப் போகிறார். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கும் எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டில் நடந்த கடந்த 10 தேர்தலில் அதிமுக தோல்வி அடைந்திருப்பதால் அதிமுகவை வளர்ச்சி பாதைக்கு எடுத்துச் செல்ல வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்பட்டிருக்கிறார். அதன் காரணமாகவே தற்போது ஒரு தனியார் நிறுவனத்தின் மூலம் தமிழ்நாட்டில் அதிமுகவின் நிலைப்பாடு என்ன, எந்தெந்த தொகுதிகளில் எவ்வளவு வாக்கு வங்கி உள்ளது என்கிற ரிப்போர்ட்டை கொடுக்குமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். அது மட்டுமின்றி தமிழ்நாட்டில் 2026இல் எந்த கூட்டணிக்கு சாதகமான நிலை உள்ளது, யாருக்கு பாதகமான நிலை உள்ளது என்பதையும் ஆராய்ந்து சொல்லுமாறு கேட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி, annamalai தமிழ்நாட்டில் உள்ள 234 தொகுதிகளுக்கும் நடந்தே சென்று என் மண் என் மக்கள் பாத யாத்திரை நடத்தி மக்களை சந்தித்தது போன்று தானும் ஒரு பாத யாத்திரையை நடத்த திட்டமிட்டுள்ளார். இப்படிதான் சூறாவளி பயணம் செய்தால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு மேலும் புதிய கட்சிகள் வருவார்கள். சமீப காலமாக சரிவடைந்து வரும் அதிமுகவின் ஓட்டு வங்கியும் உயரும் என்று ஒரு கணக்கு போடுகிறாராம் எடப்பாடி பழனிசாமி. இந்த பாத யாத்திரையை மே மாதம் இறுதியிலிருந்து தொடங்க இருப்பதாக அதிமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். இதேபோல் நடிகர் விஜயும் கூடிய சீக்கிரமே தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செல்ல திட்டமிட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நண்பர்களே, வக்பு வாரிய மசோதாவை ஒரு வாரத்துக்கு தடை செய்து வைத்திருக்கும் உச்சநீதிமன்றத்தில் கேரளா மற்றும் வேலூரில் வக்பு வாரியம் அபகரித்து வைத்திருக்கும் மேலும் பல சொத்துக்கள் குறித்த அதிர்ச்சி ஆதாரங்களை மத்திய சிறுபான்மை கமிட்டி குழு தயார் செய்து வருவது, பொதுவெளியில் சைவம் வைணவம் குறித்து மோசமாக பேசிய அமைச்சர் ponmudi மீது வழக்கு பதிவு செய்ய mk.stalin மறுத்து வரும் நிலையில் வெளி மாநிலத்தில் அவர் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்து அங்குள்ள காவல்துறையை வைத்து கைது செய்வதற்கு பாஜக தயாராகி வருவது மற்றும் முன்னாள் பாஜக தலைவர் annamalai நடத்திய என் மண் என் மக்கள் பாத யாத்திரையை போன்று அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு பாத யாத்திரை நடத்துவதற்கு தயாராகி வருவது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.